அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவில் 225 நாட்களை தொடர்ந்து போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் காசாவினுடைய வெளியுறவுத்துறை, காசாவினுடைய சுகாதாரத்துறை நேற்று வெளியிட்ட அந்த குறிப்பின் அடிப்படையில் 35,386 பேர் இதுவரையிலும் ஷஹீதாகி இருப்பதாகவும், 79,366 பேர் காயமடைந்திருப்பதாகவும் காசாவின் சுகாதாரத்துறை நேற்று வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறது. ஆக போர் அங்கு தொடர்கிறது. தொடரக்கூடிய நிலையில தற்போது இஸ்ரேலுக்குள்ள மிகப்பெரிய குழப்பங்கள் உருவாகி இருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேலிய மக்கள் வீதியிலே நின்று இஸ்ரேலிய அந்த அரசுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். உடனடியாக இந்த netanyahu ராஜினாமா செய்துவிட்டு ஓட வேண்டும் என்றும், அடுத்த தேர்தலை விரைந்து நடத்தி புதிய அரசை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேலிய மக்கள் ஒரு பக்கம் வீதியில போராடி வரக்கூடிய நிலையில, இப்போ அந்த அமைச்சரவையினுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பென்னி காந்தஸ் ஒரு கலக குரலை எழுப்பியிருக்கிறார். அந்த போர் கவுன்சிலிலேயும் அமைச்சரவையிலேயும் மிகப்பெரிய கலகம் தற்போது வெடித்திருக்கிறது. அதற்கு அச்சாரமிட்டு இருக்கக்கூடியவர் பென்னி காந்தஸ். அவர் சில விஷயங்களை சொல்கிறார். அக்டோபர் 7 ஆரம்பித்த போர் இன்று வரையிலும் தொடர்கிறது. இதனால அந்த இஸ்ரவேலர்கள் மிக மிக பெரிய சிரமத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு நீண்ட ஒரு போரை நாம் சந்தித்ததில்லை. இப்போது சந்தித்து நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம், சிரமத்தில் இருக்கிறோம், வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத துக்கத்தில் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அவரு இதற்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். முடிவு கட்டுவதென்றால் அதற்கு பல விஷயங்கள் அவர் சொன்னார். நம்முடைய பணைய கைதிகளை மீட்டெடுத்தாக வேண்டும், அது மாதிரி அந்த காசாவில அந்த ஹமாஸுடைய அரசாங்கத்தை நீக்கியாக வேண்டும், அது மாதிரி காசாவிலேயே, அதாவது பலஸ்தீனத்துல அந்த ஹமாஸ், அது மாதிரி மேற்கு கரையில அப்பாஸ் இருக்காங்க இல்லையா, அப்பாஸ் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அரேபிய மற்றும் ஐரோப்பிய ஒத்துழைப்போடு நிறுவுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது மாதிரி நார்தன் இஸ்ரேல் செய்து விரட்டப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களை அங்கு குடியமர்த்துவதற்குரிய வந்து உருப்படியான திட்டத்தை வகுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த ஹமாஸை ஹமாஸ் அரசை நீக்குவது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்படி சில விஷயங்களை முன்வைத்து இந்த விஷயங்களுக்கு தெளிவான பதிலை இஸ்ரேலிய பிரதமர் சொல்லவில்லை என்றால் வரக்கூடிய ஜூன் 8ஆம் தேதி என்னுடைய ஆதரவை நான் வாபஸ் பெற்று விடுவேன், என்னுடைய அமைச்சர் பதவியையும் நான் ராஜினாமா செய்து விடுவேன் என்று ஒரு நெருக்கடியை இஸ்ரேல் பிரதமருக்கு கொடுத்திருக்கிறார். இவர் இப்படி சொல்லக்கூடிய நிலையில இஸ்ரேல் பிரதமர் கொதிச்சு போயிருக்கிறார். ரஃபாவில் நம்முடைய ராணுவம் போரிட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல ராணுவத்திற்கும் நாட்டிற்கும் ஆதரவாக பேச வேண்டியவர்கள் செய்யறாங்கன்னாக்கா ஹமாஸுக்கு ஆதரவாக பேசுறாங்க, போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்று பேசுறாங்க, நம்ம தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று பேசுறாங்க, தனி பாலஸ்தீனம் அமைக்கப்பட்டு விட வேண்டும் என்று பேசுறாங்க. இப்படி பேசுவது நாட்டுக்கு செய்கின்ற துரோகமாக இருக்கிறது என்று அந்த netanyahu பென்னி காந்தஸுக்கு பதில் சொல்லி இருக்கிறாரு. இன்னும் பல அமைச்சர்களும் செய்றாங்க, அந்த கலக குரலை வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த இஸ்ரேலுடைய அமைச்சரவையின் இஸ்ரேலுடைய அந்த பாராளுமன்றத்தின் அங்கமாக இருக்கக்கூடிய ஒருவர் நேற்று சொல்லும் போது சொல்றாரு, இந்த காசாவில் நடைபெற்ற அந்த போரினால என்ன இல்லை, எந்த ஒரு பலனும் இல்லை, இந்த போர்ல நாம் தோற்று கொண்டிருக்கிறோம், நம்முடைய பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வந்து எல்லா விதமான படை அமைப்புகளையும் இழந்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த பாரக் என்ற ஒரு இஸ்ரேலின் பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இன்னும் சிலர்களும் அந்த இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் சொன்னாரு, காசாவில் அரசாங்கத்தை மாற்றுவதற்கு முன்னால இஸ்ரேல்ல முதல்ல அரசாங்கத்தை மாற்றணும், netanyahu முதல்ல செய்யணும், மாற்ற வேண்டும் என்று அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி காசா இந்த இஸ்ரேலிய தலைவர்கள்ல ஏராளமான பல தலைவர்கள், முக்கியமான பல தலைவர்கள் netanyahu வுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள், கலக குரலை எழுப்பியிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒரு குழப்பமான நிலையில இருக்கிறது. இதை குறித்து ஹமாஸுடைய ஒரு முக்கிய தலைவர் காலித் அவர்கள் சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், முன்னெப்போதையும் விட இப்போது நாம் வெற்றியின் பக்கம் நெருக்கமாக இருக்கிறோம். இஸ்ரேல் சிதைந்து விட்டது, அழிந்து விட்டது. அந்த அந்த இஸ்ரேலிய படைகளை முழுமையாக வெல்லக்கூடிய ஒரு நிலையின் பக்கம் நாம் வந்திருக்கிறோம் என்று அவர் சொல்வதையும் பார்க்க முடிகிறது. இப்படி பலர்களும் இஸ்ரேல்ல மிகப்பெரிய குழப்பம் நடந்து வரக்கூடிய நிலையிலையும், இஸ்ரேல் அமைச்சரவைக்குள்ள போர் கவுன்சில்ல சண்டை நடைபெற்று வரக்கூடிய நிலையிலையும், இந்த ரஃபாவுக்குள்ள அந்த படை பூந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ரஃபாவுக்குள்ள புகுந்த படையை பல்வேறு இடங்களிலே அந்த கஸ்ஸாம் படை வீரர்களும் சராயல் குதுஸ் படை வீரர்களும் வெற்றி செய்திருக்கக்கூடிய ஏராளமான செய்திகள் வருகிறது. அந்த பல செய்திகள் நேற்று ரஃபாவுக்குள்ள போன அந்த படைக்கு ஒரு குகையின் கண்ணை காட்டி கவர்ந்தெடுத்து அந்த குகைக்குள்ள போன உடனேயே நேற்று முடிஞ்சாங்க வந்து வெடி வைத்து தகர்த்து இருக்கிறார்கள். அதுல ஒரு 5 பேரு, குறைந்தபட்சம் 5 பேரு செத்த செய்தி வருகிறது. அது மாதிரி வேறொரு நிகழ்வுல ரஃபாவுக்குள்ளேயே 15 இஸ்ரேலிய படைகளை தாக்கி அழித்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில 20 பேர் ஒரு வீட்டுக்குள்ள இருந்த பொழுது அந்த வீட்டை தகர்த்து விட்டு அதன் பிறகு அந்த வீட்டுக்குள்ள நுழைந்து எஞ்சியிருந்தவர்களையும் போரிட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அது மாதிரி அந்த ஹிஸ்புல்லாவும் தன்னுடைய பணியை செய்து இஸ்ரேலுடைய அந்த உளவு அமைப்பினுடைய அந்த தலைமையகத்தை தாக்கி அழித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹவுத்திகளுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள்ல ஹவுத்திகள் ஒரு அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கி இருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. இப்படி போர்க்களத்துல வந்து போராளிகளுடைய அந்த போர் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய வீரர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். காசாவிற்குள்ளேயும் ரஃபாவுக்குள்ளேயும் ஏன் வந்துவிட்டோம் என்று அந்த தெரியாமல் அவர்கள் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காசாவுடைய அந்த ஜபாலியாவில கடுமையான போர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்த அந்த தற்காலிக இஸ்ரேலினுடைய தலைமையகத்தை தாக்கி, அந்த இராணுவத்தினுடைய தலைமையகத்தை தாக்கி அழித்து விட்ட செய்தி வருகிறது. ரஃபா அந்த ஜபாலியாவிலையும் கொத்து கொத்தாக அந்த இந்திய அந்த இஸ்ரேலிய இராணுவம் மடிந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த விஷயங்கள்லாம் செய்து வந்து போர் 8 மாதத்தை கடந்து விட்ட 8 மாதத்தை 8வது மாதத்துல நடந்து கொண்டிருந்தாலும் அது மிகப்பெரிய இழப்புகளை நம்முடைய பாலஸ்தீன சகோதரர்களுக்கு உருவாக்கி இருந்தாலும் அவர்களுடைய இலக்கை அடைவதை நோக்கி அவர்கள் தற்போது விரைந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பல இடங்களிலும் சவக்குழிகளை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அந்த அத்தியாய இறுதி இஸ்ரேலுக்குரிய இறுதி அத்தியாயத்தை இவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்ன செய்ய வந்ததை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.